அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி promo வந்து வரல அப்படிங்கிறத நம்ம காலையில் பார்த்தோம். நான் நினச்சேன் ஒரு 12 மணி போல் கூட ப்ரொமோ விடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் சுத்தமாகவே ப்ரொமோ வரலங்க. என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல, ஒரே டென்ஷனாக இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொமோ வந்து நம்ம பசுபதி காவேரி மோதிர ப்ரொமோ தான் வரும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம். நம்ம எதிர்பார்க்காத ப்ரொமோ வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் எனக்குமே தோணுது இப்போ. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ போடணும்னு எனக்கு தோணுனதே அதுக்காக தான். ஏன்னா பசுபதி அங்கே போய் பிரச்சனை பண்ணி வீட்டில் இருக்கிற பொருள்லாம் தூக்கி போட்டார் அப்படின்னு நம்ம டைரக்டர் போஸ்ட் போட்டிருந்தாலுமே அந்த ப்ரொமோ வந்து வேறு மாதிரி வரும் அப்படின்னு தான் எனக்கு வந்து மைண்டில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ப்ரொமோ வரல. அது எபிசோடாக டெலிகாஸ்ட் பண்ணும்போது இப்போ காவேரி வந்து அங்கே இருக்காங்க அப்படிங்கிற, கொடைக்கானல் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க காலையில். ஏன்னா அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, கொடைக்கானல் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வர்றப்ப ப்ரொமோ வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்த்தேன் நிச்சயமாக. ஆனால் ப்ரொமோவே கொடுக்கல. பசுபதி இவங்களோட டைரெக்டாக நாளைக்கு எபிசோடு வந்து கொடைக்கானல் தான், சரிங்களா? கொடைக்கானலில் தான் காட்டுவாங்க. ஏன்னா இவங்க கிளம்பிட்டாங்க இல்லையா, காவேரியும் குமரனும் வந்து கிளம்பிட்டாங்க, கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ அடுத்த நாள் அப்படிங்கிறப்ப வந்து இப்போ மண்டே வந்து கொடைக்கானல் தான் காட்டுவாங்க. அப்போ வந்து நம்ம டைரெக்டாக வந்து ப்ரொமோவாக போடாமல் நம்ம எபிசோடாகவே காட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நாளைக்கு ஆனால் பறக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஆனால் அந்த இடத்துல விஜய் இருக்க மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. விஜய் இல்லாத ஒரு எபிசோடாக தான் அது இருக்க போகுது அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. நாளைக்கு எபிசோடில் விஜய் வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் பட பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து அங்கே அந்த இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே டைம் கேட்டிருப்பார். சார் நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அப்பப்போ வந்து போகிற மாதிரி ஒரு இந்த ஷெடியூல் மட்டும் வச்சுக்கோங்க, நான் இந்த முடிச்சுட்டு படம், ஏன்னா 24ஆந்தேதி 22ஆந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா? அது ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஃப்ரீ ஆயிடுவார். அதுக்கு முன்னாடி வர அவர் வந்து மைண்டு இது பண்ண முடியாது இல்லையா? அதனால் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லி கூட அவர் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குள்ளே அதை கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எப்படி இருந்தாலுமே சுவாமி வந்து வந்துடுவார். இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு எபிசோட் வந்து பசுபதி காவேரி தான் மோதுறாங்க. விஜய் வரமாட்டார். விஜயோட சீன்ஸ்லாம் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான்.